ஹாய் ஒன். ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணிடுங்கன்னு கீழே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. என்ன அப்படின்னா, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறோமே, எதுக்காக படிக்கிறோம்? ஒரு மார்க் எடுக்கிறதுக்காக படிக்கிறோம். அந்த மார்க் எதுக்காக அப்படின்னு தெரியணும்ல. அப்போ தானே நீங்கள் படிக்கிறது இன்னுமே நல்லபடியாக படிப்பீங்க. ஏன் படிக்கிறேன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக ஈஸியாக இல்லை, கொஞ்சம் கஷ்டப்பட்டு நல்லபடியாக ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும்னு தோணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. பெற்றோர்களுக்கும் சரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி இது கண்டிப்பாக டெடிகேட் பண்ணுறேன். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான வீடியோ, ஸ்கிப் பண்ணக்கூடாது. ஒரு லீவில் இருக்கீங்க, வீட்டில் இருக்கீங்க, ஸோ எல்லாருமே ஒரு பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ. Tenth eleventh twelfth இந்த மூணு பேர்த்தோட மார்க்கும் பப்ளிக் எக்ஸாம் வைக்கிறாங்க. இந்த மூணு பேர்த்த மார்க்கும் முக்கியமாக அப்படிங்கிற அந்த இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக நான் சொல்கிறேன், டென்த்து ஸ்டாண்டர்டு எஸ்எஸ்எல்சின்னு ஏன் சொல்கிறாங்க? செகண்டரி ஸ்கூல் லிவிங் சர்டிஃபிகேட். எவ்வளோ பெரிய சர்டிஃபிகேட் அது, மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் டென்த்து ஸ்டாண்டர்ட். அது நிறைய மாணவர்களுக்கு தெரியாமல் ஒழுக்கமாக படிக்காமல் இரநூத்தம்பது மார்க், இரநூறு மார்க்கு, முந்நூறு மார்க்குன்னு எடுத்து வெளியே வரீங்க. இது ரொம்ப ரொம்ப தவறு. ஈஸியாக டென்த்து ஸ்டாண்டர்ட் நானூறு மார்க் எடுக்கலாம். சரி, இப்போ எப்படி எடுக்கலாங்கிறத அதெல்லாம் தனித்தனி வீடியோவில் பார்த்துக்கலாம். டென்த்து ஸ்டாண்டர்டு ஏன் முக்கியம்? டென்த்து ஸ்டாண்டர்டு தான் திருப்பு முனை. டென்த்து ஸ்டாண்டர்டு தான் எல்லாமே. டென்த்து ஸ்டாண்டர்ட் நீ எடுக்க போகிற மார்க்கு தான் லெவன்த்து ஸ்டாண்டர்டில் குரூப்பை நிர்ணயிக்கும். என்ன குரூப்பு, சயின்ஸ் குரூப்பா, ஆர்ட்ஸ் குரூப்பா, வொக்கேஷ்னல் குரூப்பா அப்படின்னு சொல்லி நிர்ணயிக்கும். நீ நல்ல மார்க் ஹை கட் ஆஃபாக சாரி ஹை மார்க்காக இருந்தீங்கன்னா சயின்ஸ் குரூப் எடுக்கணும்னு தோணும். இல்லை ஹை மார்க்காக இருக்கிறவங்க ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸும் எடுக்கணும்னு தோணும். ஸோ அது விருப்பப்பட்டது. லோ மார்க்காக இருக்கிறவன் கண்டிப்பாக என்ன எடுப்பான்? ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் தான் எடுப்பான். எனிவே எது எடுத்தாலும் டுவெல்த்தில் வரக்கூடிய மார்க்கு தான் ரொம்ப முக்கியம். அது அப்புறம் பேசுவோம். பட் டென்த்தில் நீ கேவலமான ஒரு மார்க் எடுத்துட்டீங்கன்னா கட்டாயமாக நமக்கு ஒரு மொமெண்டம் வாழ்க்கையில் வந்து டவுன் ஆகிடும். எங்கே பாதிக்கும் அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க, டென்த் ஸ்டாண்டர்ட் நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுடைய இன்டர்வியூ ப்ராசஸில், பிளேஸ்மெண்ட் ப்ராசஸில் நீங்கள் நாலாவது இயர் வரும்போது காலேஜில் நாலாவது year, third year, final year வருவீங்கள்ல, அப்போது ஒரு கவுன் இது நடக்கும் பிளேஸ்மெண்ட். அப்போது சொல்லுவாங்க eligibility criteria for tenth standard mark வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தால் மட்டும் வாங்க, இந்த மாதிரி சொல்கிற கம்பெனி இருக்காங்க. ஸோ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னால் முந்நூற்றி எழுபத்தஞ்சுக்கு முந்நூற்றம்பதுக்கு மேலே இருக்கும் கிட்டத்தட்ட. ஸோ நீங்கள் இரநூறு எடுக்கவே இரநூத்தம்பது எடுக்கவே தடுமாறுனீங்கன்னா முடியாது. ஸோ சேஃப்டியாக ஒரு நானூறுக்கு மேலே எடுத்தால் நல்லது டென்த்தில். ஸோ அதனால் நல்லா படிக்கணும். எங்கே பாதிக்குதுன்னு பாருங்கள். டெ டென்த்து மார்க்கு லெவன்த்து டுவெல்த்தெல்லாம் கிடையாது. டென்த்து மார்க்கு காலேஜில் ஃபைனல் இயரில் பிளேஸ்மெண்ட் வரக்கூடிய கம்பெனி டென்த்தில் இவ்வளோ மார்க் இருந்தால் மட்டும்தான் நீ எலிஜிபிலிட்டிங்கிறான். ஸோ டென்த்து மார்க்கு அந்த ஒரு அடிப்படையில் நான் முக்கியமாக பார்க்குறேன். அது நான் இங்கே சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ அதனால் டென்த்து மார்க் மிக மிக முக்கியம். எது சேஃபஸ்ட்டான நானூற்றம்பது best, above four hundred best தான், ஓகே.
முந்நூற்றி எழுபத்தஞ்சி போதும் பெஸ்ட்டு தான். நீ இந்த மூணு மார்க்குக்கு மேலே எடுத்துட்டீங்கன்னா, இது எடுத்துட்டீங்கன்னா நீ சயின்ஸ் குரூப் எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆர்ட்ஸ் எடுக்கிறது உன்னுடைய விருப்பம், பட் சயின்ஸ் குரூப் எடுக்க தகுதி வாய்ந்தவங்க கண்டிப்பாக எடுத்து நல்லபடியாக படிக்கலாம். இதுவே பிலோ த்ரீ ஃபிஃப்டினா கண்டிப்பாக நீ சயின்ஸ் குரூப் எடுக்கிறதுக்கு ஒன்று ரெண்டு டைம் யோசி. உனக்கு ரொம்ப கனவு ட்ரீமாக, நான் தெரியாமல் டென்த் ஸ்டாண்டர்டில் படிக்கலாம், ஆனால் லெவன்த் டுவெல்த்தில் நல்லா படிப்பேன், நான் ட்ரீமாக இருக்கேன், நான் டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணும் ட்ரீமாக இருக்கேன் அப்படின்னா மட்டும் சயின்ஸ் எடு, இல்லைனா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் போயிடு. ஸோ இது ஓகே, எதுக்குன்னு தெரிஞ்சிச்சு எஸ்எஸ்எல்சி. லெவன்த்து ஸ்டாண்டர்டு முக்கியமாக இந்த கேள்வி எல்லாருமே கேட்குறாங்க. லெவன்த்து ஸ்டாண்டர்ட் மார்க் வந்து எங்கேயுமே எடுத்துக்க மாட்டாங்க டுவெல்த்துக்கு அப்புறம். அப்புறம் ஏன் சார் நாங்கள் படிக்கணும் அப்படின்னா நல்லா கேட்டுக்கோ, ஜேடபிள்யூ, அதுக்கப்புறம் நீட்டு, அதுக்கப்புறம் சியூஇடி, இந்த மாதிரி பல எக்ஸாம்ஸ்க்கு லெவன்த்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த மெயினாக ஜேடபிள்யூ நீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டோட புக்கு பாதி, டுவெல்த் ஸ்டாண்டர்டோட புக்கு பாதி இந்த காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கு வரனால லெவன்த்து ஸ்டாண்டர்ட் நீ நல்லா படிக்கணும். சார் நான் காம்படேட்டிவ் எக்ஸாமில் எதுவுமே இல்லை, நான் சும்மா பாஸ் ஆனால் போதுமா? போதும். ஆனால் ஒரே ஒரு க்ரைட்டீரியா நான் சொல்கிறேன், நீ இவ்வளோ பெரிய ரெண்டு வால்யூம் இருக்குது, ஃபிசிக்ஸ் இருக்குது, கெமிஸ்ட்ரி இருக்குது, மேக்ஸ் இருக்குது, நீ எதையுமே படிக்காமல் வெறும் பதினஞ்சு மார்க் இருபது மார்க் எடுத்து ஜஸ்ட்டு பாஸ் ஆகணும்னு நினச்சி படிச்சிங்கன்னா டுவெல்த்து கஷ்டம். ஏன்னா டுவெல்த்து மார்க் ரொம்ப முக்கியம்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா டுவெல்த்து மார்க் தான் காலேஜில் எடுத்துக்குவான். அது ஏன்னு நம்ம அடுத்தது பார்ப்போம். ஸோ லெவன்த்து ஸ்டாண்டர்டுக்கு எக்ஸாம் வைக்கிறது ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்குது. கவர்மெண்ட் வந்து பெரிய பொருட்செலவெல்லாம் பண்ணி எக்ஸாம் வைக்கிறாங்க. எக்ஸாம் வைக்க வேண்டாம்னு ஒரு தரப்பினர் சொல்கிறாங்க, எக்ஸாம் வைங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ லெவன்த் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் வைக்கிறது நல்லது தான் நான் சொல்லுவேன். ப்ரெஷர் இருக்க தான் செய்யும் டென்த்து முடிச்ச லெவன்த்து. பட் பையன் வந்து லெவன்த்தில் படிக்க மாட்டான். இப்போவே அவன் என்ன நினச்சிருக்கான்னா குவாலிஃபையிங் எக்ஸாம் தானே, அதாவது நான் பாஸ் மார்க் மட்டும் எடுத்தால் போதும்ல அப்படி நினச்சி படிக்கிறான். ஸோ அதனால் இந்த பப்ளிக் எக்ஸாமை லெவன்த் ஸ்டாண்டர்ட் கேன்சல் பண்ணானது என்னோட கோரிக்கை. யாரையும் மேலே கோச்சிக்காதீங்க. பட் ஏன்னா உங்கள் நல்லதுக்கு சொல்கிறேன், டுவெல்த்தில் வந்து நீங்கள் நல்ல மார்க் எடுக்க முடியாது. ஏன்னா லெவன்த்தோட பேசிக் செகண்ட் வால்யூம் மேக்ஸில் தெரியலனா நமக்கு ல டுவெல்த்தோட இது எதுவுமே தெரிய போகிற, லெவன்த்து தெரியலனா காலேஜில் வரைக்கும் பாதிக்கும். இது எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறதுனா, மேக்ஸ் நீங்கள் ஒழுக்கமாக படிக்காத எல்லாத்துக்குமே இப்போ புரிஞ்சிருக்கும். மேக்ஸ் நல்லா படித்தவனுக்கு ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது. ட்ரிக்னாமெட்ரி, இன்டர்கல் இதெல்லாம் படித்தவங்க ஒன்றும் புரிஞ்சுக்காது. ஃபிசிக்ஸ் படிக்காதவனுக்கு லெவன்த்துலேயே படிக்காதவன் டுவெல்த்தில் எப்படி படிப்பான்? டுவெல்த்தில் புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கும் எல்லாமே. ஸோ அதனால் லெவன்த்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய பொட்டன்ஷியல் போட்டு படிக்கணும். ஸோ இந்த மார்க் எங்கேயுமே எடுத்துக்க மாட்டாங்க. பட் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கான்சியஸாக நல்லபடியாக படித்து புக்கு ஃபுல்லாக தரவு பண்ணுங்க. பப்ளிக் எக்ஸாம் ஓரியன்டாக படிக்கணும், அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மேலேயாவது எடுக்க ட்ரை பண்ணுங்க. ஓகே, இப்போ டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் விழா வரையும் எழுதியிருக்க மார்க் முக்கியமாக உங்ககிட்ட கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க எனக்கு தெரியல. டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் மார்க் தான் லைஃபே.
அந்த மார்க் வச்சு தான் டேர்னிங் பாயிண்ட் ஆஃப் ஒரு லைஃபே. காலேஜுக்கு என்ட்ரி ஆகிறதுக்கு ஒரு twelfth mark ரொம்ப முக்கியம். என்னெல்லாம் காலேஜ் இருக்குது? இன்ஜினியரிங் அட்மிஷன் கவர்மெண்ட் கோட்டாவில் போகிறதுக்கு, பேராமெடிக்கல் பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் போகிறதுக்கு, டிஎன் காசா அதாவது Tamil Nadu Tamil Nadu government arts and science, கவர்மெண்ட்டில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறதுக்கு, ப்ரைவேட்லேயும் படிச்சுக்கலாம். டிஎன்ஏயு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி போய் சேர்றதுக்கு என்ன பண்ணணும்? இதுக்கெல்லாம் நான் இங்கே கட் ஆஃப் எழுதியிருக்கிறேன். ஒரு உதாரணமாக ஒரு கட் ஆஃப் எழுதியிருக்கேன். எப்படி கட் ஆஃப் கால்குலேட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் நீ அந்த சப்ஜெக்டை முக்கியமாக கொஞ்சம் நல்லா படிச்சினாலே போதும், உன்னுடைய டுவெல்த்தில் எந்த பாதிப்பும் இல்லாமல் நீ நல்ல காலேஜில் போய் சேரலாம். First T N E A Tamil Nadu engineering admission. ஒரு என்ஜினியர் ஆகணும் அப்படின்னா மேக்ஸ் மார்க் ரொம்ப முக்கியம். ஆனால் மேக்ஸில் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? முப்பது நாற்பது அதெல்லாம் எடுத்தால் எவனுமே ஏற்றுக்க மாட்டான். மினிமம் நீ தொண்ணூறு மார்க் எடுக்கணும். எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு கீழே போயிடவே கூடாது. நைன்ட்டிக்கு மேலே எடுத்தேன்னா ஃபுல் சேஃப். எயிட்டி ஃபைவ்க்கு எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல, பட் எயிட்டிக்கு கீழே மட்டும் போகாமல் பார்த்துக்கோ. எப்படியாவது உன்னுடைய லைஃப்பை நிர்ணயிக்கிறது அதுதான். ஏன்னா ஹண்ட்ரடுக்கு எயிட்டி அப்படியே எடுத்துக்குவாங்க கட் ஆஃபு. பட் ஃபிசிக்ஸில் கெமிஸ்ட்ரியில் ஜஸ்ட் நீ எயிட்டி எடுத்தால் கூட டிவைடட் பை டூ. உதாரணத்துக்கு ஃபிசிக்ஸ் எயிட்டின்னு வச்சுக்கோங்களேன், divide by two, chemistry divide by two eighty. அப்போ டிவைட் பை டூ போட்டு தான் நான் போட்டிருக்கேன். ஸோ ஃபார்ட்டி ஃபார்ட்டி. ஆனால் மேக்ஸ் மார்க் அப்படியே எடுத்துக்குவாங்க. அப்போ மேக்ஸ் எந்த அளவுக்கு முக்கியம்னு பாருங்கள். கட் ஆஃப் பண்ணி பாருங்கள். இவ்வளோ மார்க் எடுத்து, அதாவது ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் எயிட்டி எடுத்து மேக்ஸில் எயிட்டி எடுத்து ஒன் சிக்ஸ்டி தான் வருது. அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் படிக்கணும், எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு புரிஞ்சுக்கோங்க. டுவெல்த்து மார்க் தான் லைஃப்பை நிர்ணயிக்கிற ஒரு இடம். அந்த டுவெல்த்து மார்க்கில் நீ கம்மியாக எடுத்தீங்கன்னா உனக்கு ஏதோ ஒரு மொக்க காலேஜ்லேயோ ஏதோ ஒரு இடத்துல படித்து அங்கே பிளேஸ்மெண்ட்டும் கிடைக்காம படித்தோம் இருந்தோம், அதுக்கப்புறம் வெளியே வந்து நீ கஷ்டப்படுவ. இது தேவையா? ஸோ நெக்ஸ்ட்டு இது வந்து என்ஜினியரிங், ஓகேவா? மேக்ஸ் மார்க் முழுசாக எடுத்துக்கிறாங்க, நூறுக்கு அப்படியே எடுத்துக்கிறாங்க. கண்டிப்பாக எல்லோரும் தொண்ணூறு எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி கூட எப்படியா படிச்சிடலாம். ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. டிவைட் பை டூ போட்டால், அதாவது எயிட்டி ஃபைவ் இருக்கிற மாதிரியாவது பார்த்துக்கோங்க at least. Paramedical cut off for biology, biology ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேராமெடிக்கல் கட் ஆஃப். ஏன்னா பியூர் சயின்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு தனியாக சொல்கிறேன். Physics, chemistry, biology. Biology மார்க்கை அப்படியே எடுத்துக்குவாங்க. அப்போ பயாலஜி நல்லா படி. பேராமெடிக்கல்னால் என்னென்னு தெரியும்ல, அதுக்குன்னே கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் காலேஜில் சேர்றதுக்காக ப்ரைவேட் செக்டாரும் இருக்குது, சேர்றதுக்காக கவுன்சிலிங் நடத்துகிறாங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து நல்ல கட் ஆஃபில் நல்ல கவர்மெண்ட் காலேஜ் சேரணும்னா பயாலஜியில் நல்ல மார்க் வேணும். கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸில் டிவைட் பை டூ, நீ எடுத்த மார்க்கை டிவைட் பை டூ. இப்போ நான் இங்கே வந்து முழு மார்க்கை போட்டிருக்கேன். அப்போ முழு மார்க்கை நான் இங்கே போட்டதை டிவைடட் பை டூ பண்ணிடு. அப்போ ninety divide by two forty five. Okay, இது வந்து ஃபார்ட்டி ஃபோர். இப்போ என்னாச்சு? Ninety nine ninety nine ninety three கணக்கு போட்டிங்கன்னா ஒன் எயிட்டி டூ வரும். சரியா? டிவைட் பை டூ. ஆனால் பயாலஜி மார்க் அப்படியே எடுத்துக்கோங்க. பயாலஜி ரொம்ப நல்லா படிக்கணும், தொண்ணூறுக்கு மேலே இருந்தால் சேஃப். இது paramedical. Tamil Nadu government arts and science. நீ நாலு சப்ஜெக்ட் வச்சிருப்பியா? நீ ஆர்ட்ஸாக இருந்துட்டு போ, சயின்ஸாக இருந்துட்டு போ, எது வேணாலும் இருந்துட்டு போ. மேஜர் நாலு சப்ஜெக்ட் இருக்குமா? Computer science, chemistry, physics, maths. இல்லை பயாலஜி, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், மேக்ஸ். எல்லாத்துலேயும் என்னென்ன மார்க் எடுத்திருக்கியோ, நூறுக்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கியோ அப்படியே டோட்டல் பண்ணுவாங்க. நானூறுக்கு முந்நூற்றி நாற்பதுன்னு வச்சுக்கோங்க, அதுதான் கட் ஆஃப். ஸோ முந்நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருந்தால் பக்கா சேஃப்.
கடைசிக்கு ஒரு முந்நூற்றி முப்பது முந்நூற்றி இருபத்தஞ்சுக்கு மேலே இருந்தாலும் ஓகே ஓகே ரைட். அடுத்தது பியூர் சயின்ஸ். பியூர் சயின்ஸுக்கு அக்ரி அக்ரி யூனிவர்சிட்டி, அதாவது ஃபிசிக்ஸ் வந்து நைன்ட்டி ஃபைவ், கெமிஸ்ட்ரி வந்து நைன்ட்டி சிக்ஸ், அதாவது இது சும்மா நான் போட்டது. Biology zoology, so sorry botany zoology, botany ஜுவாலஜியை ரெண்டுமே ஆட் பண்ணி டிவைட் பை டூ, ஓகேவா? ஆனால் ஃபிசிக்ஸ் டிவைட் பை டூ தனியாக, இது டிவைட் பை டூ தனியாக, புரிஞ்சுதா? இது டிவைட் பை டூ தனியாக போட்டால் ஒரு ஆன்சர் வரும், இது டிவைட் பை டூ போட்டால் தனியாக ஒரு ஆன்சர் வரும். இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி டிவைட் பை டூ போட்டால் ஒரு ஆன்சர் வரும். அப்புறம் மூணையும் ப்ளஸ் பண்ணால் one eighty eight point five வரும். ஒன் பண்ணிப்பார். இது பியூர் சயின்ஸுக்கு. In case paramedical for pure science, பயாலஜிக்கு சொன்ன paramedical paramedical for pure science physics ninety eight, chemistry ninety seven, botany ninety five, இந்த மாதிரி ஒரு மார்க் இருக்குன்னு வச்சுக்கோங்க. Physics divide by two, chemistry divide by two, இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி ப்ளஸ் பண்ணி டிவைடட் பை டூ. அதே மாதிரி பியூர் சயின்ஸுக்கு இப்போ சொன்னல, டிஎன்ஏ சொன்னல, அந்த மாதிரி டிவைட் பை டூ போட்டிங்கன்னா உனக்கு one ninety four point five வரும். ஸோ அப்போது உனக்கு இதில் எது முக்கியம்? பயாலஜி ரொம்ப முக்கியம், பாட்னி ஜுவாலஜி. ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி முக்கியம் இல்லைன்னு சொல்லலை, கட் ஆஃப்க்கு எது முக்கியம் அது நல்லபடியாக படி. அப்போ டுவெல்த்து மார்க்கு எந்த அளவுக்கு முக்கியம், மேஜராக எல்லோரும் இதுதான் படிக்கணும்னு நினைப்பாங்க, அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்து. ஸோ இன்ஜினியரிங் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேக்ஸ் மார்க் ரொம்ப முக்கியம். மேக்ஸ் மார்க் இல்லைன்னா இன்ஜினியரிங் படிக்கிறதே வேஸ்ட்டு. நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் லட்ச லட்சமாக பணம் வச்சுருந்தீங்கன்னா போய் சேர்ந்துக்க, பணம் இல்லைன்னா தரம் குறைந்த கல்லூரியில் போய் படிக்கிறது வேஸ்ட்டு. ஏன்னா உனக்கு அங்கே எதிர்காலமே இல்லாதப்போ, பிளேஸ்மெண்ட்டே இல்லாதப்போ நீ எதுக்கு படிக்கணும்? நீ வெளியில் போய் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பே ரொம்ப கம்மியாக இருக்குது. இதெல்லாம் நான் இப்போ சொன்னால் உனக்கு புரியாது, நீ லீவில் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்க. தயவு செய்து எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது புரியுது. தமிழ் இங்கிலீஷ்க்கு முக்கியத்துவம் கொடுங்க டோட்டலுக்கு, but this is more more important. Twelfth is a life. இப்போ புரிஞ்சிருக்கும் டுவெல்த்து மார்க் முக்கியமா? முக்கியம்தான், ஆனால் எந்த அளவுக்கு முக்கியம்னு காட்டிருக்காங்க. லெவன்த்து ஸ்டாண்டர்ட் தயவு செய்து படிங்களா கண்ணுங்களா. டென்த்து ஸ்டாண்டர்ட் கொஞ்சம் பொறுப்பெடுத்து தயவு செய்து உங்கள் வாழ்க்கைக்காக எதிர்காலத்துக்காக டென்த்து ஸ்டாண்டர்ட் வந்து இங்கிருந்தே பிடிச்சிக்கோங்க. நானூறு கீழே வந்துடக்கூடாது, நானூற்றம்பதுக்கு மேலே எடுக்கணும், நானூற்றி எழுபத்தஞ்சுக்கு மேலே எடுக்கணும். இதுதான் எய்மு. ஐநூறு மார்க் எடுக்கணும்னு நினச்சி படித்தா தான் நானூற்றம்பதாவது வரும். சரியா? Okay, thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எல்லாருமே எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்கள் ஐநூற்றம்பதுக்கு மேலே எடுப்பீங்கன்னு. Thank you. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். Thank you.